ஹலோ கைஸ், நான் ரமணி. சீடை ரெடி, சாப்பிட நீங்க ரெடியா? சீடை சாப்பிட்றது ஒரு டேஸ்ட் மட்டும் இல்லைங்க, அது ஒரு ஃபீல். சீடையை பார்த்தாலே ஃபெஸ்டிவல் தான்ல. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. உப்பு சீடை பண்றதுக்கு ஒரு பேன்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக கலர் மாற வரல வறுத்துக்கலாம். இந்த மாதிரி உளுந்து நல்லா ஆறுனதும் அதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதையும் லைட்டாக வறுத்துக்கலாம். வறுத்ததும் மாவு இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு எடுத்திருக்கேன். அதையும் லைட்டாக கலர் மாற வரல வறுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். வறுத்த அரிசி மாவை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சமாக பட்டர், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வறுத்து சலிச்ச இந்த உளுந்து பவுடரையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எள்ளையும் ஆட் பண்ணிக்கலாம். அதோட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வறுத்த தேங்காயும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூளையும் சேர்த்துக்கலாம். இதை கை வச்சு நல்லா கலந்துக்கலாம். பட்டர் எல்லா பக்கமும் படுற மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்ந்துட்டு இதை நல்லா பிணைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க, நிறைய சேர்க்க வேணாம். அகெயின் மறுபடியும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதில் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். அழுத்தம் கொடுக்காம விரல்களை வச்சு லைட்டாக உருண்டைகளாக பிடிச்சிக்கோங்க. இருக்கிற எல்லா மாவையும் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இப்போ உருட்டின உருண்டையில ரெண்டு மூணு ஹோல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி டூ பிக் இருந்துச்சுன்னா அதை வச்சு ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. இது அப்படியே ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே ஃப்ரீயாக விட்டுருங்க ஃபேன் காற்றுல. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் இந்த உருண்டைகளை அதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லா உருண்டைகளையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலர் மாறினதும் எடுத்துடலாம். அவ்வளோதான். ஒரு சீடையில கூட கிராக் இல்லாமல் பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். பை.